1 கொரிந்தியர் 3ஆம் அத்தியாயத்தினுடைய 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து திருச்சபை மக்களுக்கு சொல்லுகிற பொழுது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். உங்களையெல்லாம் ஆவிக்குரிய மக்கள் என்று எண்ணி என்னால் பேச முடியலை, உங்களெல்லாம் ஸ்பிரிச்சுவல் பீப்புள் அப்படின்னு நினச்சிட்டு பேச முடியல, நீங்கள் குழந்தைகள் என்று தான் எண்ணி பேச வேண்டியதாக இருக்குது. எபேசியர் 4ஆம் அத்தியாயத்தினுடைய 14ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே எபேசியர் எழுதுகிற பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக குறிப்பிடுகிறார், நீங்கள் இன்னும் குழந்தைகளாக இருக்கக்கூடாது, பேபிஸாக இருக்கக்கூடாது. ஆகையால் கொலோசியர் 1:28 வாசிக்கும் பொழுது நாங்கள் எந்த மனுஷனுக்கும் எந்த மாதிரி உபதேசம் பண்ணுறோன்னா அவங்கள தேறினவனாக நிறுத்தணும், அதனால் எல்லா விதத்திலும் அதுக்கேற்றவைகளை நாங்கள் பிரசங்கம் பண்ணணும்னு சொல்லுவார். இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுடைய நிலைமை குழந்தைகள் என்ற நிலைமை. கேட்டால் சொல்லுவாங்க பல வருட அனுபவம் இருக்குதுன்னு. ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகள், நம்பிக்கைகள், விசுவாசங்கள், சார்பு நிலைகள் இவைகளை கவனித்து பார்க்கும் பொழுது அவங்க எல்லாம் குழந்தைகளாகத்தான் இருக்கிறாங்க. கத்தோலிக்க மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை இயேசு அப்படின்னு ஒரு இது வச்சுருப்பாங்க. குழந்தை இயேசு ஆலயம், குழந்தை இயேசு ஆசீர்வதிக்கிறாரு, குழந்தை இயேசுடைய அருள் தேடல்னு குழந்தை இயேசு அப்படின்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. நம்ம ப்ராட்டஸ்டன்ட்லாம் அதெல்லாம் கிடையாது, ஒரே இயேசு தான். குழந்தை இயேசு, வாலிப இயேசு, வயது இயேசு அப்படி ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த கிறிஸ்தவர்கள் மத்தியில், ப்ராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்கள் மத்தியில் குழந்தை விசுவாசிகள், பேபி பிலீவர்ஸ், பேபி கிறிஸ்டியன்ஸ். அது என்ன அர்த்தம்னா, குழந்தைகள் எப்பொழுதுமே தாங்களாக எதையும் என்ன செய்ய மாட்டாங்க, சரியாக செய்ய மாட்டாங்க, சார்ந்து இருப்பாங்க. அவங்கள தூக்கி சுமக்கணும், அவங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் செய்யணும். இது சின்ன விஷயம் பெரிய விஷயத்துக்கு எல்லாவற்றுக்கும் அவர்கள் என்ன செய்வார்கள், யாரையா சார்ந்து தான் இருப்பாங்க. விசுவாச வாழ்க்கையில் நம்ம வளர வளர நம்முடைய சார்பு நிலை கர்த்தரிடத்துல தான் இருக்கணும். இன்றைக்கு பரிதாபகரமாக மக்கள் எங்கே சார்பு வச்சிருக்கிறாங்க? தேவ ஊழியக்காரர்களிடத்துல, அதாவது தேவ ஊழியக்காரர் என்று சொல்லப்படுகிற இடத்துல, போதகர் இடத்துல, சுவிசேஷ இடத்துல, அதிலும் பிரபலமான ஊழியக்கார இடத்துல, அவங்க நடத்துகிற கூட்டங்களில், அவங்க நடத்துகிற முகாமில், அவங்க நடத்துகிற கருத்தரங்கில், அவங்க நடத்துகிற ஜெப கூட்டத்தில், இரவு கூட்டத்தில், பகல் கூட்டத்தில், பலவிதமான கூட்டங்கள் மேல் நம்பிக்கை வைக்கிறாங்க. அதுவும் ஆசீர்வாத கூட்டம்னா அப்படியே நம்பிக்கை வச்சிருவாங்க. இன்றைக்கு தேவனுடைய ஆசீர்வாதங்களை மக்கள் பெற்றுக்கொள்வதற்காக இங்கு அங்கே என்று அலைகிறார்கள். காரணம் என்ன? குழந்தைகளாக இருக்கிறார்கள். ஒருபோதும் இவர்கள் தாங்களாக எதையும் சரியாக சிந்தித்து விசுவாசத்தோடு செய்கிற ஒரு செயல்திறனுக்கு வரவே இல்லை. எத்தனை வருஷம் கிறிஸ்தவத்துக்குள்ள இருந்தாலும் தாங்களாக தேவனை அறிந்த ஒரு அறிவுக்குள் வருகிறதில்லை. கொலோசையில் எழுதுகின்ற பொழுது பவுல் சொல்வார், நீங்க தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடையணும். You must increase the knowledge of knowing your God. ஆனால் இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவ பாருங்க, அந்த போதகர்கள் சொல்லி கொடுக்கறது தான் அப்படியே ஏற்றுக்குவாங்க. அது ஒரு நியாயப்பிரமாணம் மாதிரி, அவர் என்ன சொல்றாரோ அதுதான் வெளிப்பாடு.
அவர் சொன்னது சரியா தவறா சிந்திச்சு பார்க்குற மனநிலையே கிடையாது. பிரயோகப்பட்டணத்தை குறித்து நம்ம அப்போஸ்தலர்களை வாசிக்கிறோம். அந்த மக்கள் அந்த ஆதி காலத்து மக்களாக இருந்தால் கூட சத்தியத்தை சொன்ன பொழுது அது ரொம்ப கன்வின்சிங்காக இம்ப்ரெசிவாக இருந்தவுடனே என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அந்த மாதிரிலாம் பைபிளில் இருக்கிறதா என்று சொல்லி அவர்கள் வேத வசனங்களை ஒப்பிட்டு பார்த்தாங்க. ஆனால் இன்றைய கிறிஸ்தவன் அப்படி கிடையாது. அவர் அப்படியே அவர்கள் எந்த போதகருடைய கூட்டத்தில் இருக்கிறாங்க அந்த போதகர் சொல்கிறத அப்படியே கேட்குறாங்க. அந்த போதகர் வேறு ஏதாவது ஸ்பெஷல் போதகரை அழைச்சிட்டு வந்து கூட்டம் அந்த போதகர் சொல்கிறத கேட்குறாங்க. எதையும் தாங்களாக ஆவிக்கேற்ற விதமாக சிந்திக்கிற ஒரு நிலைமைக்கு இல்லை. ஏனென்றால் தேவ ஆவியால் வழி நடத்தப்படுகிற அடித்தள அனுபவம் இல்லை. இன்றைக்கு ஜனங்கள் அலைகிறதை பார்க்க முடிகிறது குழந்தைகளைப் போல. செல்ஃப் ஸ்டாண்டிங் கிடையாது, செல்ஃப் ஃபுட்டிங் கிடையாது. ஊழியர்களை சார்ந்து, சுவிசேஷங்களை சார்ந்து, பிரபலமான ஊழியர்களை சார்ந்து, வல்லமை ஊழியர்களை சார்ந்து இவர்கள் செயல்படுகிறார்கள். Always they are remaining as babies. அதனால் அவங்களுக்கு ஆவிக்குரிய சரியான சத்தியங்களை சொன்னால் கூட அவங்களுக்கு ஒன்றுமே அது ஏறாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வல்லமை, பரவசம், அக்கினி, ஆசீர்வாதம், அவ்வளோதான். ஆவிக்கேற்ற காரியங்களை சொன்னால் விளங்கவும் செய்யாது, விளங்குறதுக்கு விருப்பமும் கிடையாது. அதில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. வல்லமை இருக்கா, வல்லமை வெளிப்படுதா, பரவசம் ஏற்படுதா, அதுதான் முக்கியம். நிறைய கிறிஸ்தவர்கள் எப்பொழுதும் ஊழியக்காரர்களாலே சுமக்கப்படுகிற நிலைமையில் இருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்தில் கூட நம்ம ஒன்றாம் கிளாஸில் சேரணும்னா போக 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 நம்ம என்ன செய்கிறோம், செல்ஃபாக சிந்திக்க யோசிக்க தன்மைகளை வளர்கிறோம். பிள்ளைகள் குழந்தைகளாக இருந்தால் கையை பிடிச்சி நடத்துவாங்க. நாள் போக்கில் அவங்க என்ன பண்ணுவாங்க, தாங்களாக நடக்கிற ஆற்றலுக்கு வருவாங்க. ஆகவே எபிரேயர் 5:12 வாசிக்கும் பொழுது, காலத்தை பார்த்தா நீங்கள் எல்லாம் போதகராக மாறி இருக்கணும், ஆனால் இப்பொழுது நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், குழந்தைகளாக இருக்கிறீர்கள் என்று சொல்கிறதை பார்க்க முடிகிறது. அதாவது தனித்து நின்று தேவனை சார்ந்து நின்று செயல்படுகிற அனுபவம் இல்லை. அதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு கூட்டம் திருச்சபைகள் இவர்களுக்கு ஒரு சடங்காச்சார ஆராதனையை மட்டும் நடத்தி அவங்கள விசுவாசிகளாக வைத்திருக்கிறது. அந்த சபைகளோடு இணைந்த அந்த மக்களுக்கு ஒருபோதும் தனிப்பட்ட தேவ அறிவு இல்லை. வேதத்தில் இருக்கிறவைகளின் அடிப்படையில் தேவனை தேடுகிற ஒரு செயல்பாடு இல்லை. இவர்கள் ஒரு சாதாரணமான ஒரு பெயர் கிறிஸ்தவ ஆராதனை நடத்தி இந்த மக்களை ஒரு குறிப்பிட்ட ஒரு மத பக்திக்குள்ளே மட்டும் வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல. அவங்க வந்து குழந்தைகளாக தான் இருக்கிறாங்க. அதனால் அந்த குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், வேறு யாராவது சொல்கிறத என்ன செய்வாங்க, அப்படியே கேட்டுருவாங்க. அதனால தான் சில குழந்தைகளுக்கு சாக்லேட் கொடுத்து என்ன பண்ணிடுவாங்க, மிட்டாய் கொடுத்து டாஃபீஸ் கொடுத்து என்ன பண்ணி ஏமாற்றிடுவாங்க. அவங்க கையில் இருக்கிறதான மோதிரம் வளையலெல்லாம் கழட்டிடுவாங்க. இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவ சபைகளுக்கு செல்லுகிற விசுவாசிகளும் இந்த மாதிரி குழந்தைகளாக இருக்கிறதுனால நிறைய வஞ்சிக்கிற ஊழியக்காரங்க இவங்களுக்கு சாக்லேட் கொடுக்கறது மாதிரி, இவங்களுக்கு மிட்டாய் கொடுக்கறது மாதிரி கொடுத்து என்ன பண்ணிடுறாங்க, அவங்ககிட்ட இருக்கிறத இவங்க வாங்கிடுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எதை விசுவாசிக்கணும், எதை நம்பணும், எது கர்த்தருடைய முறை, எது கர்த்தருடைய வழி, ஒன்றுமே தெரியாது. நிறைய திருச்சபைகள் தங்களுடைய கிறிஸ்தவ தங்கள் சபையில் இருக்கிற விசுவாசிகள் வளர்வதற்கு ஏதோ எதையும் செய்யலை, குழந்தைகளாகவே வைத்திருக்கிறாங்க.
பாட்டு பாட தெரியும், ஆராதனை பண்ண தெரியும், விசுவாச அறிக்கை செய்ய தெரியும், பாவ அறிக்கை செய்ய தெரியும், பாவத்தை விட தெரியாது. உட்காந்து போதனை கேட்க தெரியும், போதனைப்படி வாழ தெரியாது. குழந்தைகளாகவே வச்சிருக்கிறாங்க. அடுத்தது இன்னொரு கூட்டம் திருச்சபையில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மாதிரி கிடையாது. அவங்க வந்து ஆராதனைகளை சும்மா வந்து உப்பு சப்பு இல்லாமல் எல்லாம் ஒன்றும் பண்ணலை. ஆனால் அங்கே ரொம்ப பரவசம் உண்டு. ஆனால் அவங்க இந்த குழந்தைகளை பரவச குழந்தைகளாக்கியிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கும் சரியில்லை, உற்சாகமாக ஒன்றுமே கிடையாது, கடமைக்கு வந்து உட்கார்ந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற பள்ளிக்கூடத்து பிள்ளைகளெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கே ரொம்ப தயங்குவாங்க. ஏன்னா அங்கே போனால் அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது. ஆனால் வெளிநாடுகளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு அங்கே போனால் என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், நல்லா அவங்கள அம்யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அங்கே நல்லா அம்யூஸ் பண்ணுறாங்க, நல்லா என்டர்டெயின்மெண்ட்டை கொடுத்து நல்லா கற்றுக் கொடுக்குறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கு ஒரு கூட்டம் திருச்சபைகள் பாருங்கள், நல்லா அம்யூஸ்மெண்ட் கொடுப்பாங்க, நல்லா பாட வைப்பாங்க, துதிக்க வைப்பாங்க, சோத்தரிக்க வைப்பாங்க, நடனம் வர ஆட வைப்பாங்க, நல்லா பரவசம் அடைய வைப்பாங்க. ஆனால் குழந்தைகள் தான், ஒரு சத்தியமும் தெரியாது. சோத்திரம் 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 இது சொல்ல தெரியும். அல்லேலூயா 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 பிரசங்க அவர் பண்ணுறவங்கள அமேன் அல்லேலூயா கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக இதை சொல்கிறதா கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அவன் பொழுது பிரசங்கர் அவர் என்ன பேசுகிறார், எது பேசுகிறார், அவர் சத்தமாக பேசுகிறார், அல்லேலூயா அப்படின்னு சொல்ல கையை தூக்கணும். மற்றபடி வேத அறிவில், சத்தியத்தை அறிகிற அறிவில், தேவன் அறிகிற அறிவில் ஸ்டில் they are babies. ஒரு கூட்டம் புராதன திருச்சபையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உற்சாகமும் இல்லாத குழந்தைகள் பாவம் அப்படியே போய் உட்கார்ந்துட்டு அப்படியே எழும்பி வருகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பரவச திருச்சபைகளுக்குள்ளே போகிற குழந்தைகளுக்கு பரவசம் கிடைக்கிறதே ஒழிய வேற ஒன்றும் உருப்படியாக கிடைக்கல, அடிப்படை வேத அறிவு இல்லை. இதனால் என்ன நடக்குதுன்னு சொன்னால் இந்த குழந்தைங்களை என்ன பண்ணிடுறாங்க, அந்த காலத்தில் நாங்கள்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்கள ஒரு கதை வரும். அதில் ஒரு தான் என்ன பண்ணுவான், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை ப்ளே பண்ணி என்ன பண்ணிடுவாருன்னு சொன்னால் அந்த மக்களெல்லாம் ஒரு நாதஸ்வரம்னு வச்சிங்களா, எனக்கு பட்டுன்னு வந்து ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு இசையை மீட்டு இந்த குழந்தைகளெல்லாம் என்ன பண்ணிடுவாராம், ஒன்றா அழைச்சிட்டு போகிற ஒரு கதை வரும். ஏன்னா அவர் எலிகளெல்லாம் ஒன்றா என்ன பண்ணுவார், எலி பிடிக்கிறதுக்கு தான் வந்தார். அந்த இசை கட்டி எலிகளெல்லாம் போகும், அவருக்கு கரெக்டாக சார்ஜ் கொடுக்காதனால ஊர் மக்கள் ஏமாற்றினால குழந்தைகளெல்லாம் இழுத்துட்டு போயிடுவார். அப்படி ஒரு கதை வரும். அதை மாதிரி இன்றைக்கு நிறைய திருச்சபைகளில் பிள்ளை விசுவாசிகளை குழந்தைகளாக வச்சுருக்கிறாங்க. ரெண்டு வித்தியாசம்தான். ஒன்று பரவசமே இல்லாத குழந்தைகள், வெறும் பக்தி குழந்தைகள், சடங்காச்சார குழந்தைகள். அடுத்தது பரவச குழந்தைகள். குழந்தையா மெச்சூர்டாங்கிறது வந்து நம்ம ஆராதிக்கிற ஆராதனையில் அல்ல, ஜெபிக்கிற ஜெபத்தில் இல்லை, வாழ்கிற வாழ்க்கையில தான் விளங்கும். தேவனை அறிகிற அறிவு, வேதத்தை அறிகிற அறிவு, சத்தியத்தை அறிகிற அறிவு, இவைகள் தான் குழந்தையா இல்லை மெச்சூர்டாக அவர்கள் வந்து நல்ல அறிவுக்கு வந்துட்டாங்களாங்கிறது தெரியும்.
இந்த பிள்ளைகளை என்ன பண்ணிடுறாங்கன்னா, வெளியே போனால் மிட்டாய் கொடுத்து சாக்லேட் கொடுத்து ஏமாத்துறது மாதிரி இவர்களுக்கு ஆசீர்வாத ஆசை காட்டி, வாக்குத்தத்த ஆசை காட்டி, எங்ககிட்ட வந்தால் எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும், எங்கள் ஜெபக்கூட்டத்துக்கு வந்தால் அவ்வளோதான், உங்களுக்கு எல்லா வாழ்க்கையே தலைகீழாக மாறிடும், இன்னையிலேருந்து நீ பெரிய வசதி அடைய போகிற. நான் நிறைய பேருடைய பிரசங்கத்தை கேட்கும் பொழுது சிரிப்பு அடக்கிறதுக்கு நான் ரொம்ப முயற்சி பண்ணேன். எங்கள் அக்கம் பக்கத்தில் யாராக இருந்தாங்கன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் சிரிப்பு வந்துடும். நான் பிரசங்கம் பண்ணுறவங்கள ரொம்ப சிரிக்கலையே ஒழிய மற்றபடி மற்ற சூழல்களில் எனக்கு நல்லா சிரிப்பு வரும். நிறைய பிரசங்கம் பண்ணுறவங்கள எனக்கு அக்கம் பக்கத்தில் யாராக இருந்தாங்கன்னு சொன்னால் அதுவும் இப்போ தெரியாதவங்க ரொம்ப அடக்கணும், அவ்வளோ சிரிக்க வைப்பாங்க. யார் அவங்க சிரிக்கலாம் வைக்கலை, அவங்க சொல்கிறது, இன்று இந்த கூட்டத்துக்கு வந்திருக்க பார்த்தியா, இன்றிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை தலைகளாக மாறப்போகிறது. உனக்கு சைக்கிள் மட்டும் இருக்குதா, உனக்கு பெரிய கார் வரப்போகுது. நீ வாடகை வீட்டில் இருக்கிறியா, உனக்கு சொந்த வீடு வரப்போகுது. சொந்த வீடு வச்சிருக்கிறியா, 3 சொந்த வீடு வரப்போகுது. நீ பெரிய மில்லியனராக போகிற, நீ பெரிய கப்பல் வாங்க போகிற, நீ ஃப்ளைட்டில் பறக்க போகிற. இந்த குழந்தைகளுக்கு இப்படியே சொல்லி சொல்லி அந்த குழந்தைகளுக்கு கையில் இருக்கிற மோதிரத்தை என்ன செய்கிறாங்க? உதாரணத்துக்கு சொன்னேன். இவங்க இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணுறவில்ல, இது என்னடா பிரசங்கம், இது எந்த வேத அடிப்படையில் வச்சு பிரசங்கம் பண்ணுறாங்க, ஜனங்களை எப்படி கர்த்தருக்கு நேராக வழி நடத்தணும், எப்போ அவங்க ஆசீர்வதிக்கப்படும் அதை சொல்லாமல் இந்த கூட்டத்துக்கு வந்துட்டேல்ல, இன்றிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது, நீ அப்படியாக போகிற, இப்படியாக போகிற, இழந்ததெல்லாவற்றையும் மீட்கப் போகிறாய், இது மேலே வந்து உன் வாழ்க்கையில் எல்லாமே கொட்ட கொட்டுன்னு கொட்ட போகிறது, இனி ஒன்றும் உனக்கு வாழ்க்கையில் வெளியே போய் எல்லாம் உள்ள வரும். இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் சொல்லி சொல்லி சாக்லேட் கொடுத்து குழந்தைகளை ஏமாத்துறது மாதிரி இங்கே ஏமாற்றப்படுறவர்கள் யார் தெரியுமா? நீண்டகால கிறிஸ்தவர்கள். நீண்டகால கிறிஸ்தவர்கள். இவங்க நிறைய ஊழிய ஸ்தாபனங்களெல்லாம் காணிக்கை கொடுக்கிற கிறிஸ்தவர்கள், அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக மிஷனரி ஸ்தாபனங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிற கிறிஸ்தவர்கள். ஆனால் ஆவிக்குரிய விஷயத்தில் ஸ்டில் they are babies. அதனால் ஆசீர்வாதத்திற்காக இவர்கள் மற்ற ஊழியக்காரர்களுடைய நய வசனிப்பையும் கேட்டு, அவர்களுடைய மந்திர வார்த்தைகளை கேட்டு they are deceived, எளிதாக ஏமாற்றப்படுகிறார்கள். ஆக ஒரு கூட்ட சபைகள் இந்த பிள்ளைகளை எல்லாம், அந்த விசுவாசிகள்லாம் குழந்தைகளாக வைக்கிறது. அடுத்த கூட்ட சபைகள் அவர்களை பரவசப்படுத்தி அவர்களும் குழந்தைகளாக வைக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் இந்த ஊழியர்கள் வெளியே வந்தவொடனே என்ன பண்ணுறாங்கன்னா தாலாட்டு பாடுறாங்க. அவர்களை அப்படியே ஒரு தாய் தேற்றுவது போல தேற்றுவார் சொல்லி எப்போ பார்த்தாலும் தேற்றுகிற, ஆற்றுகிற, அரவணைக்கிற அந்த மாதிரியே சத்தத்தை கேட்க வச்சு, எப்போ பார்த்தாலும் ஆறுதல் ஆறுதல் என்று பேச வச்சு அவங்களை உருக வச்சு கடைசியில் பார்த்தா அவர்கள் இழக்கிறார்கள் என்று அடையவில்லை. ஏன்றா திருச்சபைகள் அவர்களை குழந்தைகளாக வைத்துவிட்ட காரணத்தினால வெளியே போய் பிழைக்க தெரியலை, பிள்ளைகளுக்கு வந்து வஞ்சிக்கப்படாமல் இருக்க தெரியல. அதனால தான் எபேசியர் 4:14 அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறார், நீங்கள் குழந்தைகளாக இருந்து வஞ்சிக்கப்படக்கூடாது, நீங்கள் ஞானமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். உங்களை ஈஸியாக என்ன செஞ்சுவாங்க, வஞ்சிட்டு போயிடுவாங்க. மத்தேயு 24:11 வாசிக்கும் பொழுது அநேக கள்ளத்தீர்க்கங்கள் எழுப்பி அநேகரை வஞ்சிப்பார் சொன்ன மாதிரி இந்த சத்தியம் அறியாத பிள்ளைகளை, சத்தியம் அறியாத விசுவாசிகளை இவர்கள் என்ன செய்கிறார்கள், வஞ்சித்து விடுகிறார்கள். காரணம் என்னவென்றால் குழந்தைகளாக இருப்பதனுடைய காரணம் என்ன? குழந்தைகளாக இருப்பதினாலே இவர்கள் ஆசீர்வாதம் பெறுவதற்கு வழி அறியாமல் இருக்கிறார்கள். இவர்கள் பங்காள திட்டங்களை நோக்கி ஓடுகிறார்கள், இவர்கள் ஜெபக்கூடுகளை நோக்கி ஓடுகிறார்கள், உபவாச கூடுகளை நோக்கி ஓடுகிறார்கள். நான் உபவாச கூடுகளுக்கும் ஜெபக்கூடுகளுக்கும் எதிரானவன் அல்ல, அது போன்றவர்கள் நடத்தக்கூடாது சொல்ல வருகிறவன், அது கூட போகக்கூடாது சொல்லுகிறவன். நான் சொல்ல வருகிறது என்னவென்றால், ஜெபக்கூடுகைகள் ஜெபக்கூடுகை எந்த அர்த்தத்துக்காக இருக்க வேண்டும் அந்த அர்த்தத்துக்காக அது செயல்படுத்தப்பட வேண்டும். உபவாச கூடுகைகள் எந்த நோக்கத்திற்காக அந்த நோக்கத்திற்காக செயல்படுத்தப்பட வேண்டும். இவர்கள் அங்கே ஆசீர்வாதம் பெற வருகிறார்கள், நன்மை பெற வருகிறார்கள். ஆனால் நன்மை பெறுவதற்கு செல்ல வேண்டிய இடம் வேறு. அவர்கள் கிறிஸ்துவுக்குள் வர வேண்டும், அவர்கள் கர்த்தருக்குள் வர வேண்டும். ஆனால் இவர்கள் குழந்தைகளாக இருக்கிறபடினாலே அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இது போன்ற ஜெபக்கூடுகையில் தான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், இந்த ஊழியர்கள் வழியாகத்தான் நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இதன் அடிப்படை காரணம் என்னவென்றால், they don't have the salvation experience. கிறிஸ்தவர்கள் என்றால் ரட்சிப்பின் அனுபவத்தில் தான் தொடங்கணும். இன்னைக்கு கொஞ்சம் பேருக்கு ரட்சிப்பை பற்றி தேடலும் இல்லை. அடுத்த ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா ரட்சிப்புன்னு சொல்லி போலி ரட்சிப்பை வச்சிருக்கிறாங்க. ஞானஸ்நானம்லாம் எடுத்துட்டாங்க. சர்ச்சுகளை போய் போக ஆரம்பிச்சு ஜெபம்லாம் பண்ணுறாங்க, ஆராதனைலாம் பண்ணுறாங்க, காணிக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இன்னும் உண்மையாக ரட்சிப்பு இல்லை, உண்மையான மறுபடியும் பிறத்தல் இல்லை. அப்போது உண்மையான ரட்சிப்பின் அனுபவம் இருந்தால் நாம் ஆசீர்வாதங்களை ஜெபக்கூட்டத்தில் இருக்கிறதாக நம்ப மாட்டோம். அது ஆண்டவரை அறியாத மக்களுக்கு ஓகே, இன்னும் ரட்சிக்கப்படாதவர்களுக்கு ரைட்டு. ஆனால் ரட்சிக்கப்பட்டவர்கள் கர்த்தரிடத்திலிருந்து தான் எல்லாம் பெறணும். ஆண்டவரிடத்தில் நேரடியாக பேசி தான் பெறணும். ஏன்னா ரோமர் 8:15 அதான் சொல்ல, அப்பா ஐயா சாமின்னு இவங்க கிட்ட போய் மன்றாடுகிறதில்ல, அலைகிறதல்ல. இன்றைக்கு மக்கள் அலைகிறார்கள். இந்த ஜெபக்கூட்டம், அந்த ஜெபக்கூட்டம், அந்த கூடுகை, இந்த கூடுகை என்று அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அலைகிற ஒரு வாழ்க்கை. ஏன் குழந்தைகள் சத்தியத்தால் விடுதலையாக்கப்படவில்லை? யோவான் 8:30 சொல்லும்படி சத்தியத்தினால் விடுவிக்கப்படவில்லை. வெறும் ஆராதனைகளிலே சபைகள் இவர்களை பழக்கி பழக்கி இவர்களுக்கு சத்தியம் தெரியவில்லை, உண்மை தெரியவில்லை. துதிக்க சொல்லிக் கொடுக்கிறார்கள், சோதரிக்க சொல்லிக் கொடுக்கிறார்கள், ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கிறார்கள், உபவாசம் இருக்க சொல்லிக் கொடுக்கிறார்கள், காணிக்கை கொடுக்க சொல்லிக் கொடுக்கிறார்கள். கர்த்தருக்குள் வாழ்வது எப்படி என்று சொல்லிக் கொடுக்கவில்லை. வல்லமை உணர வைக்கிறார்கள், பரவசத்தை உணர வைக்கிறார்கள், பரிசுத்தமாக வாழ்வதற்கான வழிகளை காட்டவில்லை. அப்படி காண்பித்தாலும் அநேக விசுவாசிகளுக்கு அது விருப்பமும் இல்லை. ஏனால் 2 தீமோத்தேயு 4:3 என்ன வாசிக்கிறோம் என்றால், அதாவது அநேகர் என்ன பண்ணுவாங்கன்னா செவி திணறுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதலை சேர்த்துக் கொள்வார்கள். அதனால் ஜனங்களும் தங்களுடைய மனதிற்கேற்ற போதகளை தேடுகிறார்கள். போதகர்களும் இவருடைய மனதுக்கேற்றபடி தங்களை என்ன செய்து கொள்கிறார்கள், மோல்டு பண்ணி கொள்கிறார்கள்.
அதனுடைய விளைவு இன்றைக்கு ஜனங்கள் ஆசீர்வாதத்திற்காக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கேயாவது ஒரு ஜெப பங்காள திட்டம், அதுக்குள்ள இணைஞ்சா அவங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட உடனே ஓடுறாங்க. ஏதாவது ஒரு ஜெபக்கூட்டம், அந்த ஜெபக்கூட்டத்துக்கு வந்தால் நிறைய பேருக்கு அற்புதம் இருக்குன்னா உடனே அங்கே ஓடுறாங்க. இது எல்லாவற்றை விட வலிமையாக தான் கர்த்தர் மேலே வைக்கிற விசுவாசம். இன்றைக்கு ஒன்று ரட்சிப்பு இல்லை, இரண்டாவது ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லுகிற இடத்துல கர்த்தர் மேல் விசுவாசம் இல்லை. விசுவாசம் இருந்தால் ரோமர் 8:15 சொல்லுகிறபடி அப்பா பிதாவே என்று கூப்பிடும்படியான புத்திர சுவிகாரத்தை ஆவியை பயன்படுத்துவோம். ரோமர் 8:17 சொல்லுகிறது, பிள்ளைகளானால் சுதந்திரமாமே. நீ பிள்ளையாக இருந்தால் ஏன் அலைகிறாய்? நீ பிள்ளையாக இருந்தால் ஏன் அலைகிறாய்? ரட்சிக்கப்படாதவர்கள் ஜெப கூடுகைக்கு போகட்டும், அவர்களிடத்தில் ஜெபம் பண்ணிக் கொள்ளட்டும், அவர்களிடத்திலே ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளட்டும். நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் தானே, நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதங்கள் வழியை காட்ட வேண்டியவர்கள். நீங்கள் ஏன் ஊழியர்களை சார்ந்து வாழுகிறீர்கள்? காரணம் வேறொன்றும் இல்லை. இது போன்று செல்லுகிறவர்கள் தவறு சொல்ல முடியாது. என்றால் அவர்கள் பிள்ளைகள், குழந்தைகள், அவர்கள் ரட்சிப்பை காணவில்லை. ரட்சிக்கப்பட்டாலும் விசுவாசத்தை காணவில்லை. விசுவாசம் என்ன சொல்கிறது? எபேசியர் 1:3, கிறிஸ்துக்குள் எல்லா ஆசீர்வாதம் வைக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துக்குள் வைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தை கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டு தான் பெற முடியும். ஊழியரிடத்தில் இருக்கிற கிறிஸ்துவை பயன்படுத்தி நீங்கள் பெற முடியாது. ஜெபக்கூடுகைகளிலே பேசப்படுகிற கிறிஸ்துவை நீங்கள் மையமாக வைத்து பெற முடியாது. உங்களுக்குள் கிறிஸ்துவை பெற வேண்டும். அதற்கு எல்லா ஏற்பாடும் ஆண்டவர் செய்திருக்கிறார். ஆக இன்றைக்கு பல திருச்சபைகள் விசுவாசிகளை குழந்தைகளாக வைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால இந்த குழந்தைகளுக்கு ஆசை கட்டி வேறு பல இயக்கங்களும் அமைப்புகளும் அவர்களை என்ன செய்கிறார், தங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தி கொள்கிறார்கள். ஆடுகளைப் போல் அலைகிறது ஜனங்கள். சரியான மேய்ப்பன் இல்லாத காரணங்களினாலே, சரியான சபை தலைவர் இல்லாத காரணத்தினாலே, சரியான சத்தியம் இல்லாத காரணத்தினாலே மக்கள் ஆசீர்வாதங்களுக்கு அலைகிறார்கள். ஆனால் வேதம் உங்களுக்கு இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் வாருங்கள், ரட்சிக்கப்படுங்கள், மனம் திரும்புங்கள், மறுபடியும் பிறப்பின் அனுபவத்தை பெறுங்கள், கர்த்தருடைய ஆவியால் நடத்தப்பட ஒப்புக் கொடுங்கள், கர்த்தரோடு நெருங்கி ஐக்கியத்தோடு வாழுங்கள். யோவான் 15 சொல்லுகிறது போல அந்த விசுவாசம் உங்களை வாழ வைக்கும். நீங்கள் குழந்தைகளாக இருக்கிறது வரைக்கும் நீங்கள் ஒருபோதும் சத்தியத்தினால் ஒரு ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாது. குழந்தை நிலைமையை கடந்து வரும்படியாக கர்த்தருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள், பகுத்தறியுங்கள். ஜெபக்கூட்டம் என்பது உங்களுக்கு ஆவிக்குரிய ஒரு தோற்றத்தை கொண்டதாகத்தான் இருக்கும். ஜெபக்கூட்டமை நான் பாவம் என்று சொல்லவில்லை. ஆனால் ஜெபக்கூட்டத்தினுடைய நோக்கம் எதுவோ அந்த நோக்கத்தை சார்ந்து செல்லாதபடிக்கு அங்கே ஆசீர்வாதம் இருக்கிறது, அங்கே வல்லமை இருக்கிறது, அங்கத்தான் ஆண்டவர் செயல்படுறார், அந்த ஊழியக்காரர் வழியாக செயல்படுகிறார் சொல்லி ஆண்டவரை அறிந்தவர்களாக சொல்லிக் கொள்கிற கிறிஸ்தவர்கள் அங்கே சென்றால் அது ஒரு ஐடல் வர்ஷிப், அது ஒரு விக்கிரக ஆராதனை, அது ஒரு மதிகேடு.
நீங்கள் கிறிஸ்துவை அறிந்தவர்கள் என்றால் ஏன் கிறிஸ்துவிடத்திலே ஆசீர்வாதத்தை தேடாமல் கிறிஸ்தவ ஊழியரிடத்திலே ஆசீர்வாதத்தை தேடுகிறீர்கள்? அவர் வழியாகத்தான் உங்களை ஆசீர்வதிப்பேன் ஆண்டவர் சொன்னாரா? ரட்சிக்கப்படாதவர்கள் என்றால் மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தரை அறியவில்லை, அவர்களுக்காக மன்றாடி நாம் அவங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது, அவர்கள் கர்த்தரை அறிகிறதுக்கு வழி ஏற்படும். நீங்கள் கிறிஸ்துவை அறிந்தவர்கள் தானே. எத்தனை வருடமாக சபைகளில் இருக்கிறீர்கள்? எத்தனை வருடமாக உங்களுக்கு அனுபவங்கள் இருக்கிறது? ஏன் அந்த கிறிஸ்துவை நீங்கள் அறியவில்லை? ரட்சிப்புக்கு வாங்க, மனம் திரும்புதலுக்குள் வாங்க, ஒப்பு கொடுங்கள், விசுவாசியுங்கள். பல்வேறு விதமான வஞ்சிக்கிற போதனைகளும் வஞ்சிக்கிற ஊழியங்களும் இருக்கிறது. அவைகளுக்கு உங்களை காத்துக்கொள்ளும்படியான விழிப்புணர்வு. ஆண்டவர் உங்களுக்கு போதுமானவர். கிறிஸ்துவுக்குள் வாருங்கள். கிறிஸ்துவுக்குள் உங்களுடைய எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. விசுவாசியுங்கள். உங்களுக்குள் கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டாலன்றி கிறிஸ்துக்குள் இருக்கிற ஆசீர்வாதங்களை நீங்கள் ஒருபோதும் முழுமையாக பெறவே முடியாது. எந்த ஊழியக்காரனும் வாங்கி தர முடியாது. அது போதுமானதல்ல. கர்த்தருக்கு ஒப்புக் கொடுங்கள், ஆசீர்வாதங்களை சுதந்திரிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.